எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 25 சென்ட்டுங்க. 25 சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Tiruppur to Palladam main road, Pollachi, Tiruppur to Pollachi main ரோட்லேருந்துங்க கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க கூட வராதுங்க. ஒரு 3/4 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதானுங்க பூமி. இது சென்டு 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. பூமி வருங்க, ஸ்கொயரான டைப்பில் வந்துடும் உங்களுக்கு ரோடு ஃபேஸில். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கொயரான பெட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும். இது வெறுங்காடு தானுங்க, இதில் ஒன்றும் கிடையாதுங்க. தென்னை மரம் ஒரு 5-6 எண்ணம் இருக்குதுங்க, அவ்வளோதானுங்க. இந்த பூமி யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். 25 சென்ட்டுங்க, 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. இது நெகமம் ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமி நெகமம் ஏரியாங்க. நெகமத்துக்கு 2 கிலோமீட்டருங்க. Palladam to Tiruppur main road, Tiruppur to Pollachi main ரோட்டுக்கு 3/4 கிலோமீட்டரில் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கு 3/4 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஊரடி பிட்டாக வந்துடுதுங்க, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது.